அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை எஸ்கேபி சிட்டாடல் லைஃப் ஸ்கில் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகள். தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற அன்பர்கள் எல்லோருக்கும் மீண்டும் நன்றிகள். இந்த பதிவிலே நாம் மீண்டும் ஒரு முப்பத்தி ஆறாவது அபிராமி அந்தாதி பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடலை நாம் பாடி பயன்பெறுவதால் பழைய வினைகளெல்லாம் மீண்டும் வலிமை பெற்று நாம் நம்முடைய காரியங்களெல்லாம் சித்தியாகும் என்று நம்பப்படுகிறது. வாருங்கள், நாம் இந்த பாடலை வழக்கம்போல் செய்யுள் வடிவத்திலும் அதன் பிறகு எளிய உரைநடை வடிவத்திலும் பார்த்து விடலாம். அனுபவ அதிசயம் என்று இந்த பாடலுக்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த பாடல் விழுப்பொருளே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடல் பொருளே பொருள் முடிக்கும் போகமே, யாரும் போகம் செய்யும் அருளே, அருளில் வந்த மருளே, என் மனத்து வஞ்சத்தையும் தீர்க்கும் திருளே, அதுமின்றி ஒளி வெளியாகி இருக்கும் உன்றன் அருளே, அருகிலேன் அம்புதாயனத்து அம்பிகையே என்று இந்த பாடல் சேர்த்து எழுதப்பட்டிருக்கிறது. இதை படிக்கும்போதே உங்களுக்கு இதனுடைய கடினத்தன்மை புரியும். ஆகவே எல்லோரும் இதை பாடி பயன்பெற வேண்டும் என்பதற்காக எளிய முறையிலே நான் இதை எளிய சொற்களாக பிரித்து நான் உங்களுக்கு தருகிறேன். வாருங்கள், நாம் அவைகளை எல்லாம் அவரவர்களுக்கு தெரிந்த ராகத்திலே நாம் பாடி மகிழ்ந்து அன்னை அபிராமியின் அருள் பெறலாம். பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும்போகம் செய்யும் அருளே, மருளில் வரும் திருளே, எம் மனத்து வஞ்சத்து இருள் ஏதும் இன்றி ஒளி வெளியாகியிருக்கும் ஒன்றன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்புதாயானத்து அம்பிகையே. இந்த ஒளி வெளியாகி இருக்கும் என்றெல்லாம் இதை பிரித்து நாம் எழுதாமல் இதை நாம் நம் மிக எளிதாக இந்த பாடலை படிக்க இயலாது. ஆகவே இப்போது இந்த பாடலினுடைய ஒவ்வொரு சொற்களுக்கும் என்ன பொருள் என்பதை பார்த்து விடலாம். இந்த அட்டவணையிலே நாம் இடது பக்கத்தில் வந்து மூல செய்யுள் வடிவத்தில் என்ன இருக்கிறது என்பதையும், வலப்பக்கத்திலே அதனுடைய தற்கால தமிழிலே அறிஞர்கள் கி.வா.ஜ முதலியோர்கள் எழுதிய உரைகளையெல்லாம் நாம் மேலும் எளிமைப்படுத்தி தருகிறேன். பொருளே என்றால் பல்வகை செல்வங்களாக இருப்பவளே, பொருள் முடிக்கும் போகமே, அச்செல்வத்தினால் நிறைவேறும் போகமே, யாரும் போகம் செய்யும் அரிய அருளே, அரிய போகங்களை துய்ப்பதனால் வரும் மயக்கமே, மருளில் வந்தரோ அருளே, அம்மயக்கத்தில் முடிவிலே உரு உருவாகும் தெளிந்த, இங்கே அருள் என்பது ஞானம், ஞான அருள் என்று பொருள் கொள்ளப்பட வேண்டும். ஸோ அந்த மயக்கத்தின் முடிவிலே உண்டாகும் தெளிந்த ஞானம். என் மனத்து வஞ்சத்து இருளே, அடியேனது மனத்தில் மாயை என்னும் இருள் அன்றி சிறிதும் இல்லாமல் ஒளி வெளியாகி இருக்கும், ஒளி ஒளியாகி இருக்கும் என்றால் ஒளிந் ஒளிந்து போகும்படி சுடர் வீசும் பெருவெளியாக பர ஆகாசமாக அன்னை ஆதி பராசக்தி இருக்கிறாள் என்பதால் என்னுடைய உள்ளத்து இருளெல்லாம் ஒளிந்து போகும்போது ஒளிந்து போகும்படி சுடர் வீசும் பெருவழியாக இருக்கும் உந்தன் அருளே அறிகிலேன். உன்னுடைய திருவகருள் எத்தனை மேன்மையானது என்று அடியேன் அறிய இயலவில்லை. அம்புதாயானத்து அம்பிகையே, தாமரை மலராகிய இருக்கையில் எழுந்தருளியிருக்கும் தாயே அபிராமி என்று அபிராமி பட்டர் பாடுகிறார். அம்புதாயம் என்றால் அம்புஜம் என்றால் தாமரை மலர், பத்மம், கமலம், அம்புஜம் அம்புஜம் இவையெல்லாம் தாமரை மலர்களைத்தான் குறிக்கும். பாருங்கள், இந்த இதனை தொகுத்து நாம் பொழிப்புரையாக பார்த்து விடலாம். தாமரை மலராகி இருக்கையில் எழுந்திருக்கும் எழுந்தருளியிருக்கும் தாயே அபிராமி, பல்வகை செல்வமாக இருப்பவளே, அச்செல்வத்தினால் நிறைவேறும் போகமே, அரிய போகங்களை துய்ப்பதனால் வருகின்ற மயக்கமே, அம்மயக்கத்தின் முடிவில் உண்டாகும் தெளிந்த ஞானமே, அடியேனது மனத்தில் மாயை என்னும் இருள் சிறிதுமில்லாமல் ஒளிந்து போகும்படி சுடர் வீசும் பெருவழியாக பர ஆகாசமாக இருக்கும் உன்னுடைய திருவருள் எத்தகைய மேன்மையானது என்று அடியேன் அறிய இயலவில்லை என்று அபிராமி பட்டர் பணிந்து தன்னுடைய இயலாமை பாடுகிறார். ஐஸ்வர்யத்தை தருபவளும் ஐஸ்வர்யமே உருவமாக இருப்பவளும் தேவியாகிய அன்னை ஆதிபராசக்தியே. போகமே என்றால் மகாபோகமே, மகாபோகா என்று அவளுக்கு லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு குறி பெயர் இருப்பதாகவும், மருள் என்றால் மாயை, மகாமாயா. ஆகவே அன்னைக்கும் மாயாதேவி, மாயா, மகாமாயா என்றெல்லாம் பொருள். வஞ்சத்து இருளத்து அவ்வழிச்சாரிகை, அம்புதாயானத்து அம்பிகை என்று இன்னும் பல பாடல்களிலே கூட அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஐந்தாவது பாடல், இருபதாவது பாடலிலெல்லாம் இந்த உரைகளெல்லாம் பழைய நூல்களிலிருந்து நான் உங்களுக்கு நான் எடுத்து தந்திருக்கிறேன்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பார்த்து அபிராமி அன்னை அருள் பெறுங்கள்.
அம்புயத்தை தாமரை மலரை ஆசனமாக உடையவள் ஆகிய அம்பிகையை நோக்கி உருகுகிறார் அபிராமி பட்டர்.
நன்றி.
அவள் ஆதார ஆராதார கமலங்களில் இருந்து வழிகாட்டுபவள். அது மட்டுமல்ல, அவற்றிற்கு மேலே பிரம்ம யந்திரத்தில் ஆயிரம் இதழ் தாமரையிலே ஜோதி வடிவமாக வீற்றிருப்பவள் அன்னை அபிராமி என்று கிவாஜா அவர்கள் புகழ்ந்து இதற்கு உரை எழுதுகிறார்கள். உலக நிகழ்ச்சிகள் யாவும் அவளின் திருவிளையாட்டு. அவள் குழந்தையை கிள்ளிவிட்டு அழச் செய்கிறாள். அழுத குழந்தைக்கு அவளே தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறாள். உயிர்களுக்கு போகம் தந்து மயக்கி பின்பு தெளிவும் வழங்கி ஆனந்த அனுபவத்தை உண்டாக்குகிறாள். அம்புதாயானத்து அம்பிகையாகிய அபிராமி செய்யும் இந்த அருள் விளையாடலை எல்லாம் நாம் பாடி இன்புறுகிறார் அபிராமி பட்டர் என்று இந்த பாடலுக்கு கிவாஜா அவர்கள் தனியே அழகானதொரு குறிப்புரையை தந்திருக்கிறார்கள். அதை நான் மீண்டும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். வாருங்கள், இந்த பதிவை நிறைவு செய்வதற்கு முன்னால் மீண்டும் ஒரு முறை நாம் இந்த பாடலை பாடி மகிழலாம். பொருளே பொருள் விளங்கும் போகமே, அரும்போகம் செய்யும் அருளே, மருளில் வரும் தெளிவி திருளே, என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதுமின்றி ஒளி வெளியாகி இருக்கும் உன்றன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்புதாயானத்து அம்பிகையே. வணக்கம், நன்றிகள். அடுத்த பாடலாக நாம் பார்க்க போவது பாடல் நம்பர் முப்பத்தி ஏழு, அன்னை அணியும் பொருட்கள். அவள் அணிகின்ற மாலைகள், நவரத்தினங்கள் இவைகளையெல்லாம் பற்றி விரிவாக அந்த பாடல் விளக்கும். இந்த பாடலை நாம் பா பாடுவதால் நமக்கு நவமணிகளையும் கிடைக்கப்பெறும் என்று நம்பப்படுகிறது. நம்முடைய புதியதாக பெயர் மாற்றப்பட்ட இந்த சேனலை உடைய பெயரை குறித்து கொண்டு யூஆர்எல் எல்லாம் மாறவில்லை, அதே யூஆர்எல்லில் நீங்கள் தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, அந்த எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் மீண்டும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.